ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, நீ கவலையோடு இருப்பதை அறிந்துதான் ஒவ்வொரு நாளும் உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன் கண்ணீர் துளிகள் வீண் போகாது. என்னிடம் ஒவ்வொரு நாளும் முறையிட்டு முறையிட்டு உன் கஷ்டங்களை சொல்லி சொல்லி அழுது கொண்டிருக்கின்றாய். அப்படி அழும் பொழுதெல்லாம் உனக்கு கஷ்டமாக இருக்கிறதோ இல்லையோ, எனக்கு கஷ்டமாகத்தானே இருக்கும் தங்கமே. எதை நினைத்தும் கலங்காதே. கலங்கினால் வாழ்க்கையில் கலங்கிக் கொண்டேதான் இருக்க வேண்டும். உனக்கு வசந்த காலம் வரப்போகிறது. உன் கர்ம வினைகள் தீரும் நேரம் நெருங்கிவிட்டது. எப்பொழுதுமே நல்லதைத்தானே நீ செய்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு நொடியும் என்னை மனதார நினைத்து உருகி தியானித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வேலையை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு தோல்வியும் உனக்கு இருக்கவே இருக்காது இந்த வாழ்க்கையில். ஏனெனில் நீ நல்ல காரியங்கள் நிறைய செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு தோல்வி என்பதே கிடையாது. எனக்கு உன்னை எப்பொழுதுமே மிகவும் பிடிக்கும். என் தங்கமே, எதற்கும் கலங்காதே. நீ வேண்டிய ஒன்று உனக்காகத்தானே காத்து கொண்டிருக்கின்றது. இத்தனை நாட்களாக அழுது புலம்பிய விஷயத்திற்கு இனி நீ கவலைப்பட வேண்டியதில்லை. உனக்கான கதவுகளை நான் திறந்து விட்டேன். நிச்சயம் உன் கைகளில் நான் தருவேன். பொக்கிசமாக நம்பிக்கையோடு உறங்கு. கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நடக்கும். ஒவ்வொரு நாளும் இரவு தூங்காமல் விழித்து கொண்டு இருக்கின்றாய். தூக்கம் என்பது உனக்கு மிகவும் முக்கியம். நன்றாக தூங்கினால்தானே அடுத்தடுத்து என்ன செய்வதென்று உன் வாழ்க்கையில் உன்னால் சிந்திக்க முடியும். அதனால் எப்பொழுதுமே இரவு நன்றாக உறங்கு. அப்பொழுதுதான் அடுத்து அடுத்து வரும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உன்னால் சமாளிக்க முடியும். இன்னும் சில தினங்களில் நீ கேட்டது உன்னை தேடி உனக்கு வரும். நான் என்றும் உன்னோடு இருக்கின்றேன். உனக்கு நல்ல வழிகளை காட்டுகின்றேன். எல்லா செயல்களிலும் உன்னுடைய எண்ணம் நிறைவேறும். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு நிறைய இருக்கின்றது. எதுவும் அசையாது என்று நீ நினைப்பது கிடையாது. எல்லாம் என் அம்மாவால் நடக்கும் என்று தான் நினைக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையை நான் காத்திருக்க வைக்க மாட்டேன். உனக்கென்று என்ன இருக்கின்றதோ அது உன்னை தேடி வரும். கலங்காதே பிள்ளையே, கவலைப்படாதே. நீ நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். உனக்கு நான் துணையாக இருக்கின்றேன். உன்னை ஏமாற்றியவர்களை பற்றி நீ ஒருபொழுதும் நினைக்காதே. ஆனால் அவர்களை பார்த்து கொண்டே இரு. அவர்கள் முன்பு நீ நன்றாக வாழ வேண்டும் என்று எண்ணிப்பார். உன்னை ஏமாற்றியவர்கள் உன்னை பார்த்து தலைகுனிய வேண்டும். அப்படி ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். அதை விட்டுவிட்டு என்னை ஏமாற்றிவிட்டு சென்று விட்டார்களே என்று அதை நினைத்து நினைத்து உட்கார்ந்து புலம்பி உன் வாழ்க்கையில் முன்னேறுவதை நீயே நிறுத்தி விடாதே. வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இரு. இருந்தால் அத்தனையும் உன்னை தேடி வரும். எப்பொழுதுமே கவலை தோய்ந்த முகத்துடனே இருந்தால் உன்னை சுற்றி சுற்றி கவலைதான் வரும். உனக்கு என்ன நேர்ந்து விட்டது நீ இப்படி கவலைப்படுவதற்கு? நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். உனக்கு கிடைத்திருக்கும் நிறைய நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லி பழகு. நிறைந்த நன்றி உணர்வு உனக்கு இன்னும் அதிகமான பொக்கிசங்களையும் நல் வாய்ப்புகளையும் ஆசீர்வாதங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெற்றுத்தரும் தங்கமே. ஓம் சக்தி, உனக்கு நல்லதே நடக்கும்.